நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் சுன்னாகத்தில் இருக்கிற hero ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆண்களுக்குரிய motorbike, பெண்களுக்குரிய motorbike எல்லாம் வந்திருக்கு.
இது வந்து Hero Xtreme one two five ஆறுங்கிற மாடல், மேட் இன் இந்தியா. அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்,
இந்த எல்இடி லைட்டுக்கு வந்து five years வரும்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
ஆ ஓ ம் ம்
இது வந்து ஏர் கூல்டு இன்ஜின். என்ன செய்யணும்னு சொன்னால் பெரிய ஹீட் ஆக விடாது. Hero ரைட் கைடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் இந்த டிஸ்பிளேல வரும். எங்களுக்கு யாரும் கால் பண்ணால் மெசேஜ் பண்ணால். இது வந்து கார்பரேட்டர் மாடல் இல்லை, இது வந்து ஃபியூல் இன்ஜெக்டர் மாடல். இப்போ உயரமான ஆட்களாக இருந்தாலும் சரி, கட்டையான ஆட்களாக இருந்தாலும் சரி, கம்ஃபர்டபுளாக இதில் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
டெஸ்ட் டிரைவ் படி நார்மலாக சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சொல்கிறாங்க கம்பெனியில்.
ம்
நாங்கள் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் ஷுவர் பண்ணி சொல்லுவோம். நார்மலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டார்ட் வேலை செய்யும்.
ஆ ஸ்டார்ட் பண்ணால் பெருசாக
இது முழுக்க முழுக்க எல்இடி சிக்னல் லைட். நார்மலாக அடிப்பட்ட காயங்கள், கீறல்கள் அப்படி ஒரு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாட்டி இதுக்கான ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியை நாங்கள் கம்பெனிலேருந்து பெற்றுக்கொள்வோம்.
புக் பண்ணினா இவத்து நாளையில் வந்து motorbike பெற்று.
இதுக்கு இந்த பைக்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபா மட்டும்
இந்த ஜூம் மாடலில் வந்தோன்னா என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்லு.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி. இதில் வந்து லைட்டில் ஒரு சென்சர் ஒன்று இருக்குது. இந்த லைட்ஸுக்கும் அப்படி தான் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வருது. இது ஒரு ம்
ஆ இது இந்த பிரேக் லைட்டை பாருங்கள், இதெல்லாம் வந்து எல்இடியில் வருது என்ன.
முப்பது வீதம் எங்களுக்கு டவுன் பேமெண்ட் கட்ட வேண்டி வரும். இதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம். இன்ஜினுக்கு நூறு விதமான வாரண்டி கிடைக்கும்.
இந்த டயர் எல்லாம் வந்து டியூப்லெஸ் டயர் என்ன.
ஓ, டியூப்லெஸ் டயர்.
டியூப் என்னென்ன அட்வான்டேஜில் வந்திருக்கு, அதே நேரம் என்னென்ன விலையில வந்திருக்கு, அதோட வந்து நீங்கள் லீசிங்கில் பெற்றுக்கொள்ளலாமா என்ற விஷயங்களில் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி motorbike வாங்கணுமான்னு சொல்லி யாராவது ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணிவிடுங்க. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் சுன்னாகத்தில் இருக்கிற hero ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆண்களுக்குரிய motorbike, பெண்களுக்குரிய motorbike எல்லாம் வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்குரிய motorbike வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரீம் மாடல் அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இந்த எக்ஸ்ட்ரீம் மாடலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கலர் கோட்டில் வந்திருக்கு. ஒன்று வந்து பிளாக் கலர்லையும் மற்றது வந்து இந்த மாதிரி ரெட் கலரும் ஆஷ் கலரும் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்குரிய motorbike இருக்குது. பெண்களுக்குரிய motorbike வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூம் மாடலில் வந்திருக்கு. இந்த ஜூம் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று கலர் கோட்டில் வந்திருக்கு. Blue colour, red colour, black கலரில் மூன்று கலர் கோட்டில் வந்திருக்குது. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சுன்னாகத்துலேருந்து மல்லாகம் போகிற பாதையில் Star Motors Hero ஷோரூமில் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த motorbike வந்து என்னென்ன அட்வான்டேஜில் வந்திருக்கு, அதே நேரம் என்னென்ன விலையில வந்திருக்கு, அதோட வந்து நீங்கள் லீசிங்கில் பெற்றுக்கொள்ளலாமா என்ற விஷயங்களில் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் ஷோரூமுக்குள்ள போயிட்டு வந்து என்னென்ன விலையில இந்த motorbike வந்திருக்கு, என்னென்ன அட்வான்டேஜோட இந்த motorbike வந்திருக்குன்னு நான் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலில் புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாழை போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஷோரூமுக்குள்ள வந்துட்டோம். அதிகமான motorbike வந்திருக்கீங்க. இது ஆண்களுக்குரிய motorbike, பெண்களுக்குரிய motorbike எல்லாம் வந்திருக்கு. நாங்கள் இப்போ அண்ணாட தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். இப்போ உங்களோட ஷோரூமில் வந்து ஆண்களுக்குரிய motorbike, பெண்களுக்குரிய motorbike வந்திருக்கு. என்னென்ன ஃபீச்சர்ஸோட வந்திருக்கு, என்ன விலையில பெற்றுக்கொள்ளலாம்ன்ற விவரங்கள் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். முதல்ல நாங்கள் என்ன motorbike பார்க்குறோம்? பாய்ஸுக்குரிய motorbike பார்க்க போகிறோம்.
ஓ, இப்போ நாங்கள் முதலாவது இந்த இந்த பைக்கை பார்க்கலாம். இது வந்து Hero Xtreme one two five ஆறுங்கிற மாடல்.
ஆஹா
இது வந்து ஒரு புத்தம்பது பரிமாணத்தோட ஒரு அழகான ஸ்போர்ட்டி மாடலில் இந்த பைக் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இந்த பைக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய மாடல், மேட் இன் இந்தியா.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். இந்த பைக் வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸோட நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸோட இந்த பைக் என்ன செய்யணும்னா லான்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு எழுபத்தாறு தொள்ளாயிரம், ஏழு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இது இந்த முழுமையான இந்த பைக்கின் விலை.
விலையில பெற்றுக்கொள்ளலாம். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்திருக்குண்ணா மோட்டர் பைக்கில் வந்து?
ஃபீச்சர்ஸ்ன்னு சொன்னால் இது வந்து மொத்த ஒரு ஹீரோவுக்குனே உரித்தான ஒரு newmodel சைக்கிள்னு சொல்லி சொல்லலாம்.
ம் டிசைன் புதுசாக இருக்கு.
டிசைன் வந்து இது வந்து இப்போ முதலாவது நாங்கள் எல்இடி ஹெட்லைட்டை பார்க்குறோம்.
ம் ம்
எல்லாருக்கும் இளைஞர்களுக்கு கவரக்கூடிய மாதிரி ஒரு அழகான ஒரு எல்இடி. இது வந்து சூப்பர் பைக் மாடல்லேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த எல்இடி லைட்.
ஆ இந்த எல்இடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சூப்பர் பைக் இந்த மாடலில் இருக்கிற எல்இடி ஹெட்லைட் வந்து இந்த மாதிரி இருக்கு என்ன?
சூப்பர் பைக் மாடலில் இந்த எல்இடி ம் இப்போ ஒரு அழகான ஒரு எல்இடி ஒன்று கொண்டாந்துருக்குறாங்க.
ம்
அதை விட இந்த என்ன விஷயம்னு சொன்னால் இந்த எல்இடி லைட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
இந்த எல்இடி லைட்டுக்கு வந்து five years வரும்.
Five years warranty.
Ah okay.
அது இல்லாமல் இந்த பைக்கில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. எல்இடி சிக்னல்ஸ், ஏபிஎஸ் பிரேக், அதாவது இந்த ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் இந்த மாடல், அதாவது ABS brake சிங்கிள் சேனல்.
Ah A B S brake system. ம்
அதை விட பின்னுக்கு கப் பிரேக், வளம் பிள்ளைங்களுக்கு கப் பிரேக் ஒன்று வந்திருக்கு. முன்னுக்கு எங்களுக்கு disc brake, single channel A B S. அதை விட இன்ஜினை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏர் கூல் இன்ஜின். இதில் வந்து நீங்கள் ஹை டிராஃபிக்கில் போனாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் எப்படியான ஓட்டம் ஓடினாலும் இது வந்து ஏர் கூல்டு இன்ஜின்.
ம் ம்
என்ன செய்யும்னு சொன்னால் பெரிய ஹீட் ஆக விடாது, அப்படியே இருக்கும். அதை விட புதுசாக இந்த மீட்டரை நாங்கள் பார்ப்போம். இந்த மீட்டர் வந்து எல்இடி எல்சிடி டிஸ்பிளேல நல்ல அழகான ஒரு மீட்டர் ஒன்று அழகாக தந்திருக்காங்க.
ஆ எல்இடி டிஸ்பிளே என்ன? ம்
இந்த மீட்டரில் வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸும் இருக்குது. நாங்கள் பிரைட்னஸை என்ன செய்யலாம்னு சொன்னால் தேவைண்டா நாங்கள் பிரைட்னஸை கூட்டி குறைச்சி கொள்ளலாம்.
ஆ
அதை விட இதில் hero ரைட் கைடுன்னு சொல்லி ஒரு வெப்ஸ் ஒன்று இருக்குது. அந்த வெப்சைட் டவுன்லோட் பண்ணி நாங்கள் என்ன செய்யலாம், ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
அதை விட இந்த ஸ்பெஷலான பைக் என்னன்னு சொன்னால் இது வந்து கார்பரேட்டர் மாடல் இல்லை, இது வந்து F I model, fuel injector model. மற்றபடி ஸ்டார்ட்லேருந்து எல்லாமே நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். இந்த செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு புது மாடலில் ரன் ஆஃபோட வச்சு ஸ்டார்ட்டோட.
ஆ செல்ஃப் ஸ்டார்ட் வச்சு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஓ இது வந்து sporty model bike, super bike மாடல்லேருந்து வந்திருக்கக்கூடிய இப்போ உயரமான ஆட்களாக இருந்தாலும் சரி, கட்டையான ஆட்களாக இருந்தாலும் சரி, கம்ஃபர்டபுளாக இதில் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஃபியூல் இன்ஜெக்ஷன் மாடல். அதை விட இது வந்து முழுக்க முழுக்க நல்ல மைலேஜ் பாவிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் பைக்கில் பெரிய பைக்கும் ஓடணும், மைலேஜும் கொடுக்கணுங்கிற மாதிரி இது வந்து நார்மல்
நார்மலாக வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து என்ன கிலோ எத்தனை கிலோமீட்டர் ஓடும்ண்ணா?
டெஸ்ட் டிரைவ் படி நார்மலாக சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சொல்கிறாங்க கம்பெனியில்.
ம்
நாங்கள் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் ஷுவர் பண்ணி சொல்லுவோம்.
சரி பண்ணி சொல்லுவோம்.
ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ்லேருந்து அறுபது வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கட்டாயம் இதில் எதிர்பார்க்கலாம்.
ம் இன்ஜின் ஒன்ல இருக்கலாம் ஹெட்லைட்லாம் வேலை செய்யுமா இல்லை என்ன மாதிரிண்ணா நார்மலாக வேலை செய்யுமா?
ஓ இது ஒன்லைட் மாடலுங்கிறபடியாக நார்மலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டார்ட் வேலை செய்யும்.
ஆ ஸ்டார்ட் பண்ணால் ஹெட்லைட் வேலை செய்யும். இந்த மாதிரி எல்இடி பாருங்கள், லைட் இந்த வெளிச்சத்தை எல்இடி நல்லா இருக்கு.
இது முழுக்க முழுக்க எல்இடி சிக்னல் லைட்.
ம்
இதில் எந்த ஒரு ஃபிசிக்கலான ஒரு எந்த டேமேஜும் இல்லாட்டி, நார்மலாக அடிப்பட்ட காயங்கள், கீறல்கள் அப்படி ஒரு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாட்டி இதுக்கான ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியை நாங்கள் கம்பெனிலேருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி என்னென்ன மாதிரி இருக்குண்ணா வந்து பொடிக்கு இன்ஜினுக்குன்னு சொல்லி பார்க்க?
மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டிக்கு சாதாரணமாக இப்போ நாங்கள் முதல்ல இருக்கிற போல தான் தேய்மானமான தேய்கிற சாமான்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்ன செய்ய என்ன செய்யறதில்லைன்னு சொன்னால் வாரண்டி இல்லை. முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜினுக்கு.
ம்
அது இல்லாமல் இந்த எலக்ட்ரிக் இதுகள் இது வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லாத பட்சத்தில் இது வந்து கம்பெனி ஃபோல்ட்டால் இது வந்து பழுதாக போகாம இருந்தால் meter, headlight, engine, fuel injection model, இந்த ஏபிஎஸ் சிஸ்டங்கள், இந்த மாதிரி இது எலக்ட்ரிக் ஐட்டங்களுக்கு என்ன செய்யும்னு சொன்னால் எந்த ஒரு டேமேஜும் இல்லாட்டி அது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பொடி வந்து இது வந்து ஃபைபர் நல்ல ஃபுல்லான ஒரு பிளாஸ்டிக் இதுதான், ஃபைபர் பிளாஸ்டிக்.
பொடி வந்து என்ன இது வந்து? ஆ ஃபைபர் பிளாஸ்டிக்கில் இருக்கு. ம்
அதோட அடிபட்டாலும் அந்த என்ன செய்ய சும்மா அந்த நொறுங்கி போகாதபடிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நியூ பிளாஸ்டிக்கோட வந்து
ம் ம் இதில் பார்ட்ஸ் எல்லாம் வந்து மாற்றுறது எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி என்ன
பார்சலாக எடுக்கிறதா இருந்தால் hero ஏஜென்ட் டீலர் மாதிரி இருக்கிறாங்க, அங்கே ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
முழுக்க முழுக்க எல்லா சாமானும் கம்பெனிலேருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
ம் இதில் வந்து நாங்கள் இப்போ பார்த்தது வந்து பிளாக் கலரில் என்ன இந்த மாதிரி இதில் வந்து இன்னொரு கலர் வந்துருக்கு உங்கள்கிட்ட.
ஓ யா, இதில் வந்து நாங்கள் பார்க்குறோம் இது பிளாக். இன்னும் ஒன்று நாங்கள் பார்ப்போம்னு சொன்னால் ஒரு ரெட்டும் ஆஷும் கலந்ததான ஒரு பைக் ஒன்று வந்துருக்கு.
ம்
அது இல்லாமல் ப்ளூ கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது.
இதே மாடல் இல்லையா?
இதே மாடலில் வேறு வேறு கலர்ஸும் இருக்குங்க.
ஆ வேறு வேறு கலர்ஸ் இருக்கு. அந்த கலர் வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
பார்க்கல கூடுதலாக எல்லாரும் இப்போ நாங்கள் சேல்ஸ் பண்ணதில் இப்போ பிளாக்கை விட அநேகமான அந்த ரெட்டும் இந்த ஆஷும் கலந்து தான் இருக்குது இந்த பைக்.
ஆ இந்த மாதிரி மாடலில் என்ன இதில் இருக்க மாதிரி ஆ இந்த மாடல் பார்த்தீங்க.
கூடுதலான பேர் இந்த மாதிரி இந்த பைக்கை தான் இந்த கலராக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ இந்த கலர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
ரைட் ரைட். இந்த ரெட்டும் ஆஷும் சேர்ந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் மாடலில் பாருங்க.
ரெட்டும் ஆஷும் சில்வரும் சேர்ந்தபடி மாதிரி இதே மாடலில் இதே மாதிரி கலர் தான்.
இதே மாடலில் இந்த மாதிரி கலர் மாறும்னா ம்
இந்த சேம் கலரோட சேர்த்து இந்த இடங்கள் மட்டும் ப்ளூ கலராக மாறும்.
ரெட் வார இடத்துல ப்ளூ க்ரீன் அப்படி மாறும்.
ரெட் பார் இடத்துல ப்ளூ ப்ளூ மாறும்.
ஓகே ஓகே ஓகே. ம் இப்போ நீ இந்த கலர் தான் வேணும்னு சொன்னால் க்ரீன் கலர் மோட்டர் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ தேவை. இப்போ நார்மலாக எங்களுக்கு ஓடர்ஸ் அதுபடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்பெஷலாக புக் பண்ணுற ஆட்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் புக்கிங் கொடுப்போம்.
ம் மற்றதுன்னா இந்த மாதிரி மோட்டர் பைக் இப்போ பாய்ஸ் இந்த எக்ஸ்ட்ரீம் மாடல் மோட்டர் பைக் வந்து சர்வீஸ் வந்து எத்தனை சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது இந்த மாதிரி?
ஃப்ரீ சர்வீஸ் வந்து இதுக்கு கம்பெனியால் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க.
ம்
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸும் மற்றது அதோடு சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபைவ் இயர்ஸுக்கு நீங்கள் சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணுற டைமில் வாரண்டி எல்லாம் அழகாக உங்களுக்கு நீட்டாக வரும். நாங்கள் ஓடி பார்த்த வரைக்கும் ரொம்ப அழகாக கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் உணர் மற்ற பைக்குகளை விட கொஞ்சம் வித்தியாசமாக உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஹேண்டிலாக இருக்கட்டும், அந்த ஏரியா உட்காந்த பிறகு எங்களுக்கு இருக்கிற அந்த கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு வித்தியாசமாக ஒரு புதுசாக ஒரு அனுபவத்தை நாங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
ஓடி பார்க்குறது நிறைய பேர் நிறைய பைக் எடுத்து எல்லாரும் கூடுமான மட்டும் மேக்ஸிமம் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வீதம் நல்லா இருக்குது, ஓ எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா
நிறைய உயரமான ஆட்கள் வந்து கூடுதலாக எங்களுக்கு எடுத்து ஓகே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு இருந்து பார்த்து பைக் எடுத்துருக்குறாங்க.
ஆ ஓகே ஓகே. இந்த மாடல் வந்தோன்னா எத்தனை சிசி மோட்டர் பைக் வந்து?
இது one two five C C engine.
One to five C C engine.
O one two five fuel injection model.
Okay. ம்
One two five சிசிங்கிறபடியாக fuel injection அதோடு சேர்த்து நல்லா எங்களுக்கு லோ அதிகக்கூடிய காலம் நாங்கள் இதை பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பாயக்கூடிய மாதிரி இருக்கும். ம் இதே மாதிரி வந்து இப்போ motorbike பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னான்னா உங்கள்கிட்ட வந்து முதலே புக் பண்ணணுமா என்ன மாதிரி?
இப்போ கொஞ்சம் க பைக்கில் கஸ்டமர்ஸ் கூட இருக்கிறபடியால் நாங்கள் என்ன செய்கிறோம், புக்கிங் எங்கள்கிட்ட வந்து புக்கிங் பண்ணுறபடியாக நாங்கள் அந்த ஆர்டர் படி என்ன செய்கிறோம்னு சொன்னால் அழகாக பைக்குகள் வர வர எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் இப்போ இதெல்லாம் வந்து புக் பண்ண பைக் தானா
ஓ இதெல்லாம் இப்போ எங்களுக்கு ஏற்கனவே கஸ்டமர்ஸ் வந்து இப்போ புக் பண்ணபடியாக இப்போ எங்களுக்கு ஒரேடியாக அந்த ஸ்டாக் தந்துருக்காங்க. இப்போ நாங்கள் இதை ஒவ்வொருத்தருக்காக இப்போ கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்க போறீங்க? ரைட். இப்போ இதே மாதிரி ஆர்டர் பண்ணோம்னா உங்களுக்கு முதல் புக் பண்ணணும். புக் பண்ணினா இவத்து நாளையில் வந்து motorbike பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ அநேகமாக சில நேரம் ஒரு ஒரு இருபதுலேருந்து முப்பது நாளுக்குள்ள அந்த பைக்கில் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இருபது முப்பது நாள்.
அதே மாதிரி இந்த பைக்குக்கு அடுத்தபடியாக நாங்கள் டிலக்ஸை பார்க்குறோம்.
ம்
டிலக்ஸ்ன்னு சொன்னால் டிலக்ஸுக்கு இனிலங்கிற ஒரு புக்கிங் இருக்குது எங்ககிட்ட.
ம்
இப்போ டிலக்ஸ் பைக் ஸ்டாக் வர நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
கொடுத்து கொண்டே இருப்பீங்களே. இப்போ நாங்கள் இந்த பைக்கிட சகல டீட்டெயில்ஸும் கேட்டுட்டோம். அதே மாதிரி என்ன லீசிங் வசதி, இந்த பைக்குக்கு லீசிங் வசதின்னு சொன்னால் என்ன மாதிரி செய்யலாம், எவ்வளவு முதல் கட்டு காசு?
ஓ லீசிங் பைக்குன்ற பெருமையிலேருந்து நூற்றுக்கு முப்பது வீதம் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அது வளமையாகவே எல்லா வாகனத்துக்கும் கட்டுற மாதிரி நாங்கள் டவுன் பேமெண்ட்டாக காட்டிட்டு அதுக்குரிய பதிவு கட்டணங்கள், லீசிங் சார்ஜஸ் அவங்களுடைய எல்லாத்தையும் பே பண்ணிவிட்டு நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
ம்
இப்போது நார்மலாக இதுக்கு நான் இந்த பைக்குக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் ரூபா மட்டும் பணம் நாங்கள் செலுத்துவோமா இருந்தால் லீசிங் வசதியை பெற்றுக்கொள்ளலாம்.
ம் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். என்ன ரெண்டு லட்சத்தி எண்பது கட்டினா இப்போ முப்பது வீதம் நாங்கள் கட்ட போகிறோம். மாதம் மாதம் கிட்டத்தட்ட எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்குமென்னா
ஓ முப்பது நார்மலாக இப்போ ஒரு இரண்டு வருஷம் நாங்கள் லீசிங் நாங்கள் போடுறோம்னு சொன்னால் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா இருபத்தி நாலாயிரம் ரூபா அப்படி எங்களுக்கு வரும்.
கட்டுற மாதிரி இருக்குமே.
மாதம் அந்த கட்டணமாக எங்களுக்கு வரும்.
Right right right. இப்போ நாங்கள் முதலாவதாக பார்த்துருந்தோம் ஆண்களுக்குரிய எக்ஸ்ட்ரீம் பைக். இந்த பைக் நீங்கள் வேணும்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளுங்க. அண்ணாண்ட நம்பர் வந்து இந்த ஷோரூமின் நம்பர் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்பிளேல தருவோம். இது பார்த்துட்டோம். அடுத்தது வந்துன்னா பெண்களுக்குரிய பைக் வந்திருக்கேன். அடுத்தது பெண்களுக்குரிய பைக், இந்த பைக்கை பற்றி எங்களுக்கு டீட்டெயில்ஸ் நாங்கள்.
பெண்கள் ம் இது பெண்களுக்குரிய பைக். இது வந்து ஒரு இதுவும் ஒரு ஸ்போர்ட்டி மாடல் ஸ்கூட்டர்னு சொல்லலாம்.
ம்
இது வந்து எங்களுக்கு நாலு கலரில் வந்திருக்கு. அதாவது பிளாக், மற்றது ரெட் கலர் இருக்குது, மற்றது ப்ளூ, மற்றது எங்களுக்கு பேர்ல் ஒயிட் எங்களுக்கு வந்திருக்கு.
நாலு கலரில். ம் ஆ ரைட் ரைட். இப்போ இதில் நிற்கிறது வந்து red black blue
ஓ ரெட் பிளாக் ப்ளூ எங்கள்கிட்ட இப்போ ஒயிட் நாங்கள் புக்கிங் நாங்கள் ஸ்டாக் இல்லை இப்போ கொடுத்துட்டோம்.
stop.
இப்போ அதனால் இப்போ பார்க்கக்கூடிய இல்லை.
Ah right okay.
இப்போ வந்து எங்களுக்கு தேவையான அளவு நிறைய பேர் எதிர்பார்த்தது வந்து கூடுதலாக எங்கள்கிட்ட புக்கிங் வந்திருக்கு. எங்களுக்கு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரெட்டும் ப்ளூவும் எங்களுக்கு அதிகமான புக்கிங் எங்களுக்கு இருக்குது.
ம்
எல்லாரும் கூடுதலாக கருப்பை விரும்புவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் ஜூம் இந்த பைக் லான்ச் பண்ணதுக்கு பிறகு எங்களுக்கு ரெட்டும் எங்களுக்கு இந்த ப்ளூவும் எங்களுக்கு அதிகமான சேல்ஸில் இப்போ அதான் முன்னிலையில் இருக்குது.
அதிகமாக போகுது. ம் இந்த ஜூம் மாடலில் வந்தோன்னா என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்களா?
ஜூம் மாடலும் அதே மாதிரி தான். இப்போ இதில் வந்து நார்மலாக இது ஒரு ஸ்போர்ட்டி மாடல் பைக். இதில் வந்து எங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி. இதுவும் எல்இடி லைட்டுகளோட என்ன செய்யுதுன்னு சொன்னால் அழகாக வந்திருக்கு. இதுவும் ஒரு கவர்ச்சிகரமான எல்இடி லைட். இது வந்து இப்போ இது இந்த ஒரு பின்னேரங்களில் ஒரு இரவு டைமில் இது இந்த வடிவை பார்க்குறதா இருந்தால் நாங்கள் ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்கும்.
ம்
அது இல்லாமல் ஒரு ஹேங்கிள் சென்சர் ஒரு லைட்னு சொல்லி இதில் ஒன்று தந்திருக்கிறோம்.
ஆ ஓகே.
ஆங்கிள் சென்சர் லைட்னு சொன்னால் ஓ இந்த லைட், இதில் வந்து லைட்டில் ஒரு சென்சர் ஒன்று இருக்குது.
இந்த லைட் ஓகே. ம் ம்
இது வந்து எங்களோட இப்போ பைக் நாங்கள் நிமித்தணும்னு சொன்னால் இது ஆஃப் ஆயிடும்.
ஆ ஆஃப் ஆயிருக்கு.
ரைட், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும் இந்த சென்சர்.
ரைட் ரைட்டு. என்னத்துக்காண்டி இது வந்து இந்த ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க?
இது வந்து எங்களுக்கு இது ஸ்போர்ட்டி மாடல் பைக்குங்கிறனால நாங்கள் வளைச்சி கூடுதலான இரவுகளில் கூடுதலான வளைவுகள் அந்த மாதிரி விஷயங்கள் சும்மா கிடங்க பள்ளங்க நாங்கள் எடுக்கக்குள்ள அது என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு வார்னிங் லைட் மாதிரி எங்களுக்கு கூடுதலான வெளிச்சம் தெரியக்கூடிய கூடிய மாதிரி.
ஆ ரைட், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு.
அதோட இந்த பார்க்குற அந்த லைட்டில் வந்து இடது பக்கம் லைட்டில் தான் அந்த எங்களுக்கு அந்த சென்சர் கொடுத்துருக்குறாங்க.
ம்
இதுவும் வலது பக்கத்தில் இது நார்மல் லைட்.
ஆ இது நார்மல் லைட்
சரி, ஓ இது நார்மல் லைட், அதில் சென்சர் இருக்குது. இப்போ நார்மலாக இந்த லைட் வந்து எங்களுக்கு டேமேஜ் ஆகுச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சிக்ஸ் தௌசண்ட்க்கு இந்த லைட் எடுத்துக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாற்றி கொள்ளலாம். ஆ ஓகே.
ஆனால் இதே அந்த லைட்னு சொன்னால் எங்களுக்கு டேமேஜ்னு சொன்னால் இருபத்தொம்பதாயிரம் ரூபா அது எங்களுக்கு அந்த லைட்.
லைட் என்ன ப்ரைஸ்?
ஓ இந்த லைட்ஸுக்கும் அப்படி தான் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வருது. எந்த ஒரு டேமேஜும் வெளியில் ஆகாத பட்சத்தில் உள்ளுக்கு எதுவும் மேனுஃபேக்சர் ப்ராப்ளமாக இருந்தால் கட்டாயம் என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கிடைக்கும்.
ஹெட்லைட் ஓகே.
லைட்ஸுக்கும் அப்படி தான். இதில் வந்து இப்போ கூடுதலாக ஆக்சிடென்ட் ரிப்பேர் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருந்தால் இதுக்கும் நாங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இது பண்ணலாம். இதுவும் அப்படி தான் ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டத்தோட தான் வந்திருக்கு.
ம் பிரேக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம்.
ம் ஏபிஎஸ் மாடல்.
ம்
இப்போ நார்மலாக எங்களுக்கு நாங்கள் அந்த பின் பிரேக்கை நாங்கள் அப்ளை பண்ணக்குள்ளே ஓடிக்கிட்டு போகக்குள்ள பின் பிரேக்கை நாங்கள் அப்ளை பண்ணக்குள்ளே பின்னுக்கு நூறு விதமான பிரேக் பிடிச்சா முன்னுக்கு அறுபது விதமான அறுபது விதமான பிரேக் என்ன செய்யும்னு சொன்னால் ஒரே சேம் டைமில் எங்களுக்கு அது அப்ளை ஆகும்.
ம் பிரேக் பிடிக்கும். ம் ம்
அதை விட ஃப்ரண்ட் பிரேக் டிஸ்க் பிரேக் அது செப்பரேட்டாக வேலை செய்யும். நாங்கள் பின் பிரேக்கை பிடிக்கிற டைமில் அறுபது விதமான பிரேக் என்ன செய்யும்னு சொன்னால் இந்த டிஸ்க் பிரேக்கில் வேலை செய்யும்.
ம் ரெஜிஸ்டர் பண்ணி பார்ப்போம் இருக்கா? ம் சவுண்ட் நல்லா இருக்கு.
இதுக்கும் அப்படி தான், இதுக்கும் ப்ளூடூத் கனெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆ இதுலேயும் வந்து ப்ளூடூத் கனெக்ஷன் வந்து என்னத்துக்காண்டி என்ன என்ன ஃபீச்சர்ஸ்?
ஓ இதில் வந்து ப்ளூடூத் கனெக்ஷன் ப்ளூடூத் கனெக்ஷன் சொன்னால் இதில் வந்து hero ரைட் கைடுங்கிற எங்களோட ஆப்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி இது கனெக்ட் பண்ணிக்கிட்டால் நாங்கள் எங்களோட motorcycle ஓடுற டைம்களில் நோட்டிஃபிகேஷன், அதாவது நோட்டிஃபிகேஷன் இந்த டிஸ்பிளேல வரும். எங்களுக்கு யாரும் கால் பண்ணால் மெசேஜ் பண்ணால் எங்களுக்கு என்ன செய்யும் சொன்னால் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ம்
அதை விட இப்போ நாங்கள் ஃபோன் ஆன்சர் பண்ணாத பட்சத்தில் அந்த எங்களுக்கு எடுக்கிறவருக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இவர் பைக் ஓடிக்கிட்டு இருக்கிறாருங்கிற மெசேஜ் போகும்.
ஓ மெசேஜ் போகுமா? Okay okay.
இப்போ நார்மலாக அந்த ஆப் கணக்கில் இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ யாராவது எங்களுக்கு அவசரமாக கால் பண்ணி சில நேரம் நாங்கள் பைக்கில் போகிற டைமில் பிஸியாக போகிற டைமில் எங்களுக்கு ஃபோன் ஆன்சர் பண்ண தெரிய இயலாமல் இருக்கும், ஏதாவது மழையாக இருக்கும் காரணங்களா இல்லை சில நேரம் உள்ளுக்கு அங்கே வச்சிருவோம், சில சைலண்டில் போட்டு மறந்துடுவோம்.
ம்
அப்படியான காரியங்களுக்கு நாங்கள் சில நேரம் பயந்துடுவோம். அதனால் நாங்கள் அந்த ஃபோன் ஆன்சர் ஆன்சர் பண்ணலாட்டி ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் அந்த வெப்சால அந்த மெசேஜ் போகும்.
மெசேஜ் போகும். ம் ம் இந்த டிஸ்பிளே வந்து மீட்டர் இது வந்து எல்லாம் டிஜிட்டலில் வருது என்ன? இந்த மாதிரி டிஜிட்டலில் வருது.
ஓ, எல்லாம் டிஜிட்டல் மீட்டர்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல், இது வந்து handle சை ஸ்டாண்ட் வந்து தட்டாட்டி இந்த மாதிரி வரும்.
Side stand indicate
ஃபியூவல், இது டைம் நேரம் வருது, நேரமாக கிலோமீட்டர்.
நேரமாக.
இதில் வந்து நாங்கள் போகிற ஸ்பீட் இந்த வேகம் வருது. ம்
அதை விட இதில் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது. எங்களோட ஃபோன் கனெக்ட் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக அதில் மேலே என்ன செய்யணும்னு சொன்னால் மெசேஜ் வந்தால், கால்ஸ் வந்தால், எங்களோட பேட்டரியின் அளவு எல்லாமே என்ன செய்யணும்னு சொன்னால் அதில் இண்டிகேட் ஆகும்.
ம் அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரெண்டு சின்ன ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. என்ன இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ம் மற்றது இதில் யூஎஸ்பி சார்ஜர் இதில் இதில் அடியில் இருக்குது.
ஆ இதில் வந்து யூஎஸ்பி சார்ஜர் வருது.
கூடுதலாக நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம்.
ம்
சில நேரம் நாங்களும் சொல்லாமல் விட்டுருப்போம் கஸ்டமர்ஸுக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூஎஸ்பி சார்ஜர் இருக்கு. ம் அதே மாதிரி இதில் நாங்கள் இந்த ஸ்பேஸ் நாங்கள் பார்ப்போம். இதில் ஓ இந்த மாதிரி தான் இது இருக்குது ஸ்பேஸ். ம் இதில் ஹெல்மெட் வச்சு கொண்டு போகலாம். மற்றது உள்ளுக்கு வந்து இந்த லைட் கொடுத்துருக்காங்க என்ன இதில். மற்றது இதுக்குன்னா எவ்வளவு லிட்டர் ஃபியூவல் வந்து இருக்கு?
இது ஷூராக கன்ஃபார்மாக எங்களுக்கு ஒரு ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எங்களுக்கு கிடைக்கும்.
லிட்டர் இருக்கு என்ன ஃபியூவல் அடிக்க அடிச்சுக்கணும்.
ம் இதுவும் நான் முதலே பார்த்தது போல் இதில் பிரேக் லைட்ஸும் இதில் இருக்குது.
ம் இதுக்கும்
இதில் பிரேக் லைட் எல்லாமே எல்இடி தான். இது ஒரு ம் ம்
ஆ இது இந்த பிரேக் லைட்டை பாருங்கள். இதெல்லாம் வந்து எல்இடியில் வருது என்ன, நல்லா இருக்குது. பிளாக்கு ரெட் வந்து நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா கலர்.
இது எல்லாமே இந்த சூப்பர் பைக் மாடல்ல இருந்து சூப்பர் கார்ஸ் மாடல்ல இருந்து வந்த மாதிரி அந்த ஒரு புதுசாக இருக்கணுங்கிறதுக்காக இது.
ம் இதுவும் வந்து ஏபிஎஸ் பிரேக் பிரேக்கில் வருது இந்த மாதிரி.
ஓ, ஏபிஎஸ் பிரேக் தான்.
இந்த மாதிரி மோட்டார் பைக்கெல்லாம் வந்துன்னா என்ன விலையில் போகுது வந்து
இது வந்து நாங்கள் பார்க்குறோம் சூம் வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இது வந்து இப்போ இருக்கிறதான நிலையான ப்ரைஸ் இது.
போகுது? இதுலேயும் வந்து நீங்கள் பிளாக் ஒயிட்
இதில் நாலு கலர்ஸ் இருக்குது. பிளாக் ஒன்று, ப்ளூ, மற்ற ரெட், மற்றது ஒயிட்.
ஒயிட்டில் இருக்கு. ரைட், நாலு கலர்ஸில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பைக்கெல்லாம் வந்து இப்போ அதிகமாக வந்து ஆட்கள் எடுக்கிறது ரெட்டும் ப்ளூவும் என்ன ப்ளூ கூடுதலாக சேல்ஸ் போகுது, நல்லா இருக்குது.
ரெட்டும் ப்ளூ தான் எங்களுக்கு கூடுதலான சேல்ஸ் இருக்குது.
மற்றது என்ன சொன்னால் இந்த பைக் நீங்கள் லீசிங்கில் பெற்றுக்கொள்கிறோன்னு சொன்னால் லீசிங் வசதி என்ன மாதிரினா?
ஆ லீசிங் வசதி எல்லாமே நாங்களே செஞ்சு கொடுப்போம். நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்லை.
ம்
இதுக்கும் அதே மாதிரி தான். இதுக்கு எழுவிதமான லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். முப்பது வீதம் எங்களுக்கு டவுன் பேமெண்ட் கட்ட வேண்டி வரும். இதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் அப்படியான ஒரு தொகையை நீங்கள் கட்டிட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த பைக்கை நீங்கள் லீசிங்கில் பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம். Right right right. இது வந்து நாங்கள் இப்போ பார்த்தது ஜூம் மாடல் பெண்களுக்குரிய பைக் இந்த மாதிரி இருக்குது. அதோட வந்தோம்னா இந்த மோட்டார் பைக்கின் சர்வீஸ் எத்தனை சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது?
இதுக்கும் இந்த hero சேவ் சர்வீஸ் எல்லாமே ரெண்டு நாங்கள் என்ன செய்யணும், கம்பெனியால் ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு கொடுக்குறோம்.
ம்
இதில் வந்து இதுக்கும் அந்த five years warranty, service maintenance கட்டாயம். நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டின்னு சொன்னால் நீங்கள்
கிலோமீட்டர் எவ்வளோ மாதிரி வரும்?
நார்மலாக ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கணும் கட்டாயம்.
ஓகே,
கம்பெனியில் நீங்கள் சர்வீஸ் பண்ணி உங்களுக்கான ரெக்கார்ட்ஸ் இருந்தால் மாத்திரம்தான் என்ன செய்யணும்னு சொன்னால் சர்வீஸ் உங்களுக்கான வாரண்டி கட்டாயமாக கிடைக்கும்.
வண்டி கிடையாது.
ஓ அதில் வாரண்டி நீங்கள் ஏதாவது பழுதுன்னு சொல்கிற நேரம் நாங்கள் சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் தான் முதலாவது பார்ப்போம்.
ம் ம்
சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் கம்பெனிலேயே எங்கள் எங்கிட்டையும் சர்வீஸ் போகிற இடத்துல இருந்து அதை பெற்றுக்கொண்டால் தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கான வாரண்டி கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாக பைக்கை மெயின்டைன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாரண்டிங்கிறது சாதாரணமாக உங்களுக்கு பெற்றுக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கும். Right right right.
அதை விட இது இன்ஜின் இன்ஜினுக்கு நூறு விதமான வாரண்டி கிடைக்கும்.
ம்
தேய்கிற சாமான்களுக்கு இல்லை. இதில் உதாரணத்துக்கு சும்மா எங்களை வி பெல்ட்டில் ஓடுனுச்சுன்னு சொன்னால் பெல்ட்டுக்கு வாரண்டி வந்து குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு தான் கிடைக்கும்.
எவ்வளோ மாதிரி கிலோமீட்டர் கொடுப்பீங்க?
அப்போ நார்மலாக இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் என்ன செய்யணும், கம்பெனியின் பெல்ட் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும்.
ம்
அதுக்கிடையில் ஏதாவது அதில் ஏதாவது டேமேஜஸ் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் குறைஞ்ச கிலோமீட்டருக்குள்ளன்னு சொன்னால் கிளைம் பண்ணி கொடுக்க மாதிரி இருக்கும்.
ம்
மற்றபடி தேய்கிற சாமான்களுக்கு அது வராது. ஆனால் பிசிக்கல் டேமேஜ் இல்லாத பட்சத்தில் ஏதாவது வெளியில் நாங்கள் எங்களுடைய கைகளினாலேயோ விழுந்தாலேயோ அந்த மாதிரி எந்த ஒரு டேமேஜும் இல்லாத பட்சத்தில் மேக்ஸிமம் ஒரு வண்டி எழுதக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதோட ரெண்டும் அழகான இதுவும் அந்த ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஒரு எலோவில் இதுக்கு இருக்குது.
ம் ஆ இந்த மாதிரி அளவில் இந்த டயர் எல்லாம் வந்து டியூப்லெஸ் டயர் என்ன?
ம் ஓ டியூப்லெஸ் டயர் முன்னுக்கு தொண்ணூறு தொண்ணூறு பன்னெண்டு, பின்னுக்கு கொஞ்சம் அகலம் கூடின டயர் கொடுத்துருக்காங்க.
டியூப்லெஸ் டயரில் வரும்.
ம் ஓ இது வந்து முன்னுக்கு வந்து தொண்ணூறு தொண்ணூறு பன்னெண்டு, பின் டயர் வந்து நூறு தொண்ணூறு பன்னெண்டுங்கிற ஒரு சைஸில் என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் பின்னுக்கு ஒரு டயர் வந்துருக்கு.
ஆ முன் டயரை விட பின் டயர் அகலம் கொடுக்கும். ம் இதில் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரீம் பைக் வந்துருக்கு, ஹீரோட எக்ஸ்ட்ரீம் பைக். அதே மாதிரி பெண்களுக்குரிய ஜூம் பைக் பார்த்துருந்தோம். இந்த ஷோரூம் வந்து சுன்னாகத்தில் இருக்குது. என்ன உங்களோட ஷோரூம் டீட்டெயில்ஸ் எங்கே இருக்குது?
ஓ சொன்னார்.
அதே நேரம் உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் சொல்கிறீங்களா? கண்டெக்ட் நம்பர்,
ஓ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இடம் வந்து எங்களுக்கு சுன்னாகம்னு சொன்னால் எல்லாத்துக்கும் கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். சுன்னா ஜங்ஷன்லேருந்து மல்லாம் போகிறதுக்கும் இடையில என்ன செய்யுதுன்னு சொன்னால் இந்த எங்களோட ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. நார்மலாக ஜெட் மோட்டர்ஸ் அடி ஜெட் மோட்டர்ஸ் அடி இந்த பக்கம்னு சொன்னால் எல்லாத்துக்கும் கூடுதலாக தெரியும். சுன்னா ஜங்ஷன்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் நீங்கள் வரக்குள்ளே வலது கை பக்கத்தில் எங்களோட ஷோரூம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அமைஞ்சிருக்கு.
உங்களை கண்டெக்ட் பண்ண கண்டெக்ட் நம்பர் என்ன?
எங்களை கண்டெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்கு nought seven one two one eight two zero five ஒன்னுங்கிற நீங்கள் தொலைபேசிக்கு நீங்கள் என்ன செய்யலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவோ நார்மல் மூலியமாகவோ உங்களோட புக்கிங்கை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது இல்லாமல் பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு நாலு பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியங்கிற இலக்கத்துக்கு நீங்கள் என்ன செய்ய லேண்ட்லைன் நம்பருக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
லேண்ட் நம்பர். ம்
அது இல்லாமல் எங்களோட ஃபேஸ்புக் ஸ்டார் மோட்டார்ஸ் ஷோரூமுங்கிற பேரில் எங்களோட ஃபேஸ்புக் இது இருக்குது, ஃபேஸ்புக் ஐடி இருக்குது. நீங்கள் ஃபேஸ்புக் மூலியமாகவும் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட தொடர்புகளை மேற்கொள்ளலாம்.
ம் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுன்னாகத்தில் இருக்க hero ஷோரூமில் என்னென்ன பைக் வந்திருக்கு, என்னென்ன ஃபீச்சர்ஸில் வந்திருக்கு, என்னென்ன விலையில் பெற்றுக்கொள்ளலாம், அத்தனை விவரங்கள் நாங்கள் பார்த்துருந்தோம். நன்றி அண்ணா.
ஓகே.
நன்றி. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுன்னாகத்தில் இருக்க hero ஷோரூமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்குரிய எக்ஸ்ட்ரீம் பைக், அதே நேரம் பெண்களுக்குரிய ஜூம் பைக் வந்திருந்தது. இப்போ நாங்கள் இந்த விவரம் எல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். என்ன ஃபீச்சர்ஸில் வந்திருக்கு, அதே நேரம் என்ன விலையில் வந்திருக்கு, நீங்கள் லீசிங்கில் பெற்றுக்கொள்கிற வசதிகள் என்ன மாதிரி, அதே நேரம் சர்வீஸ் வாரண்டி அத்தனை விஷயமும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து மோட்டர் பைக் வாங்கணும் என்ற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு பயனுள்ள காணொலியாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் hero ஷோரூமில் வந்து சுன்னாகத்தில் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக பார்த்து வாங்கிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதெல்லாமே வந்து புக்கிங்கில் இருக்கிற மோட்டர் பைக்குகள். நீங்கள் புக் பண்ணீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபது நாள் எடுக்குமா உங்களுக்குரிய மோட்டர் பைக் வந்து சேர்றதுக்கான நாட்கள் வந்து இருபது நாட்களில் நீங்கள் மோட்டர் பைக்கை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மோட்டர் பைக் வந்திருக்கு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் தெரிஞ்சிருக்கும், சுன்னாகத்தில் இருந்து மல்லாகம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதவடி இருக்குது. மதவடியில் இருக்குது Star Motors hero showroom. இந்த ஷோரூமுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மோட்டர் பைக் வாங்கணும்னு சொல்லி யாராவது ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.